Welcome to our channel Jungle Kitchen.
நம்ம அரைக்கிறதுக்கு பொட்டுக்கடலை, உப்பு, சிகப்பு மிளகாய், பூண்டு இதெல்லாம் எடுத்து அரைச்சிக்கலாம். இப்போ 1/4 கிலோ புழுங்கரிசியை ஊற வச்சு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு நான் ஒரு பவுலில் கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் ஈக்குவல் அமௌண்ட் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் மாவில் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். உப்பு போட்டு தான் நான் அரைச்சி வச்சுருக்கேன். எள்ளு 2.5 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட நம்ம லைட்டாக சுட வச்சு வச்சுருக்க நெய்யை ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறமா நம்ம கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் ஊற வச்சு வச்சுருக்கோம்ல, அதை நல்லா வடிகட்டிட்டு ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவும் இல்லாமல் நல்லா வடிகட்டிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். இதில் நான் தேவையான அளவு, அதாவது 1/4 கிலோவுக்கு நான் ஒரு தேங்காவை எடுத்திருக்கேன். அதை ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் நம்மளோட இடித்து வச்சுருக்க பொடியை ஆட் பண்ணிவிட்டு பிசைஞ்சிக்கலாம். நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம elladai தட்ட ஆரம்பிக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம உருண்டையை உருட்ட ஆரம்பிச்சிடலாம். உருண்டை எல்லாத்தையும் உருட்டி ஒரு காட்டன் கிளாத்தில் போட்டு வச்சுருக்கேன். இதுக்கப்புறமா இந்த உருண்டையிலெல்லாம் அப்படியே நம்ம ரவுண்ட் ரவுண்டாக தட்டிக்கலாம். இப்போ நம்ம கையில் எண்ணெய் தடவிட்டு, இப்போ நான் கையில் எண்ணெயை தடவிட்டு தட்ட ஆரம்பிச்சிடலாம். அந்த உருண்டையெல்லாம் நல்லா ரவுண்ட் ஷேப்பில் தட்டிட்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரியே எல்லா உருண்டையும் தட்டிக்கலாம். இப்போ எல்லா உருண்டையும் தட்டியாச்சு. இப்போ நம்ம அப்படியே எடுத்துட்டு எண்ணெய் சட்டியில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே எண்ணெயில் போட்டு பொரித்து கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் எடுத்துக்கலாம்.
ஹை ஃப்ளேம்லேயே வச்சு பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. சலசலப்பு அடங்கினதுக்கப்புறமா நம்ம இதை எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான், நம்மளோட தட்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம் பிளேட்டில்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஜங்கிள் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.